மக்களே, எப்படியோ கிறிஸ்மஸ்க்கு ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஊருக்கு தான் உபதேசம் சொல்லுவாங்களா, எல்லாருக்குமே நீங்கள் அதை வாங்குனீங்களா இது வாங்குனீங்களான்னு கேட்டேன். கடைசி வரைக்கும் எனக்கு எதுவும் வாங்கலை பார்த்துக்கோங்க. அதனால இன்னைக்கு முந்தின நாள் தான் போய் வாங்கினேன் அவசர அவசரமாக. கடைசியில் தான் எங்கள் மாமாக்கெல்லாம் போத்தீஸில் போய் வாங்கினேன். நம்ம வந்து ரெகுலராக அந்த வர் வஸ்திராலயில் போய் வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கே இருந்தால் சுடிதார். இங்கே பாருங்கள், இந்த டாப் ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே உள்ளது எல்லாமே ரேட்டும் பரவாயில்ல. எவ்வளோ பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா டாப்பு. அதுக்கப்புறமா பேண்ட்டு. நம்ம வந்து பேண்ட்டு மாற்றணும் ஷால் மாற்றணும்னு இல்லை, எல்லாமே சேர்ந்தே வந்துடுதா, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பரவாயில்ல பார்த்தீங்களா. எனக்கு வந்து இப்போ டெய்லியும் ஒரு துணி போட்டாலும் போட மாதிரி இருக்குது. நம்ம ஒரு ஒன்று இல்லை இன்னொன்று போட்டால் உடனே கேட்பாவ, என்ன நீ டெய்லியும் ஒரே துணியை தான் போடுவியா அப்படின்னு கேட்காவ. வீடியோ எடுக்கனால எவ்வளோ துணி வாங்கி துணி வாங்கி துணி வாங்கியே பைசாலாம் போயிருமோ மக்களே. இங்கே பாருங்க. அப்புறமா அந்த அங்கே வந்து எல்லாமே இந்த ஃப்ரீ சைஸாக இருக்குது. நமக்கு என்ன, இனி இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஃபாதர் போடக்கூடிய பர்தாவை தான் போடணும் போல இருக்குது. ஐநூற்றி எண்பது ரூபா. அதை வந்து குறையாட்டு சொல்லலை, என்ன செய்யக்கு உடம்பு அப்படி ஊதிட்டே போகுது. இனிமேல் அதான் போடணும். அது இல்லாமல் ஓப்பன்லாம் எடுத்தால் நல்லா இல்லை. இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது பார்த்தீங்களா. துணி குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரொம்ப பரவாயில்ல. துணி வந்து அன்னைக்கு ரெண்டு எடுத்தேங்களா மக்களே, நல்லா பிடிச்சிருந்து. அப்புறமா எங்கள் அம்மாவுக்கும் மாமியாருக்கும் ரெண்டு சாரி, அது வந்து நாளைக்கு வரும்னா அவியலுக்கு நான் கொடுப்பேன். இது எங்கள் அம்மாவுக்கு. மாமிக்கு வந்து நைட்டி தான் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து மாமிக்கு வந்து அங்கே கடை நேராயிட்டு பற்றி இல்லை கடை பூட்டிட்டு. இது எப்படி இருக்குது? இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுநூறுவா. இதுக்கும் பேண்ட்டு ஷாலெல்லாம் வரும். இது கடந்து பேண்ட்டு வாங்கணும் ஷால் வாங்கணும் இல்லை, எல்லாமே சேர்ந்து வந்துடுது. நம்ம சைஸும் கிடச்சிடுது. ரொம்ப சந்தோஷம் பற்றியலா. அதனால் மேக்ஸிமம் அப்படி தான் வாங்கினேன். இந்த ட்ரெஸ்ஸு பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது. இது தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா. இதுக்கும் பேண்ட்டு ஷாலெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. காட்டன் நல்ல லென்த்தாகவும் இருக்குது பார்த்தீங்களா. வஸ்திராலயிலேருந்து தான் வாங்கினேன். ஹிந்து காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. நான் வீடியோ கூட போட்டிருந்தேன். அப்போவே நினச்சிட்டேன் கிறிஸ்மஸுக்கு நம்ம இங்கே தான் ஷாப்பிங்கை பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணியாச்சு மக்களே. அப்புறமா என் டாப்ஸில் உங்களுக்கு எந்த டாப்ஸ் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.